வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் வைகரை வருணன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரேசில் நாட்டின் ரியோ டி ஜெனீரோ நகரில் தொடங்கியது G20 மாநாடு. உலக நாடுகளின் தலைவர்கள் மற்றும் பிரதமர் மோடி பங்கேற்பு. சென்னையில் 16வது நிதி ஆணைய குழுவுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை. மாநிலத்துக்கான வரி பகிர்வை மத்திய அரசு உயர்த்த வேண்டும் என வலியுறுத்தல். லாட்டரி அதிபர் மார்டின் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை. 12 கோடியே 41 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தகவல். தஞ்சை பெரிய கோயிலில் 1008 சங்குகளில் புனித நீர் நிரப்பப்பட்டு சிறப்பு சங்காபிஷேகம். ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்து நின்று சாமி தரிசனம். மணிப்பூரில் மீண்டும் வன்முறை வெடித்ததால் பதற்றம் தொடர்ந்து நீடிப்பு. பாதுகாப்புக்காக 5000 ஆயுதப்படை வீரர்களை அனுப்ப மத்திய அரசு முடிவு. உக்ரைனின் ஒடேசா நகரில் ரஷ்ய ராணுவம் ஏவுகணை தாக்குதல். 10 பேர் உயிரிழப்பு, 40க்கும் மேற்பட்டோர் படுகாயம். அகமதாபாத்தில் கடந்த ஆண்டு இதே நாளில் நடைபெற்ற உலகக்கோப்பை இறுதிப் போட்டி. இந்தியாவை வீழ்த்தி ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றதால் கிரிக்கெட் ரசிகர்கள் பெரும் ஏமாற்றம். இனி விரிவான செய்திகள். பிரதமர் மோடி மற்றும் உலக நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்றுள்ள G20 மாநாடு பிரேசில் நாட்டின் ரியோ டி ஜெனீரோ நகரில் தொடங்கியது. பிரதமர் மோடி 5 நாட்கள் அரசுமுறை பயணமாக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளார். அவர் நைஜீரியா பயணத்தை முடித்துக் கொண்டு G20 மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரேசில் புறப்பட்டு சென்றார். ரியோ டி ஜெனீரோ நகருக்கு சென்ற பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பசி பட்டினி வறுமை ஒழிப்பு பிரகடனத்துடன் ரியோ டி ஜெனீரோ நகரில் நடைபெற்று வரும் G20 மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், சீன அதிபர் ஷி ஜின்பிங் உள்ளிட்ட உலக நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். முன்னதாக உலக நாடுகளின் தலைவர்களுடன் பிரதமர் மோடி குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டார். 250 மில்லியன் மக்களை வறுமையின் பிடியிலிருந்து மீட்க இந்தியா மேற்கொண்ட கூட்டு முயற்சிகள் குறித்து G20 மாநாட்டில் தாம் பேசியதாக பிரதமர் மோடி எக்ஸ் தளப்பதிவில் குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் 16வது நிதி ஆணைய குழுவினருடன் ஆலோசனை மேற்கொண்டார். சென்னை கிண்டியில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர், மத்திய அரசிடமிருந்து வரி பகிர்வு குறைவதால் மாநில அரசுக்கு சுமை ஏற்படுவதாக கூறினார். தற்போதைய வரி பகிர்வு முறை தமிழகத்தை தண்டிப்பது போல் உள்ளதாக குறிப்பிட்ட முதல்வர் ஸ்டாலின், மாநிலத்திற்கான வரி பகிர்வை 50% மத்திய அரசு உயர்த்த வேண்டும் என வலியுறுத்தினார். தமிழக அரசு நிதி பகிர்வு பரிந்துரைகளை மற்ற மாநிலங்களின் கருத்துக்களை கேட்ட பிறகு ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் என்று 16வது நிதிக்குழுவின் தலைவர் அரவிந்த் பனகாரியா தெரிவித்துள்ளார். தமிழக முதல்வர் மாநிலத்தின் வளர்ச்சிக்கான கருத்துக்களை தெரிவித்துள்ளார் என்றும் தமிழக அரசு தனது அறிக்கையை சிறப்பாக தயாரித்துள்ளது என்றும் தெரிவித்தார். நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 8% பங்களிப்பை தமிழகம் வழங்குவதால் அதே அளவு நிதி பகிர்வை தமிழக அரசு எதிர்பார்க்கிறது என்றும் இதை கருத்தில் கொண்டு நிதிக்குழு முடிவெடுக்கும் என்றும் அரவிந்த் பனகாரியா தெரிவித்தார்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் யானை மிதித்து பாகன் உட்பட 2 பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோயிலில் உள்ள பிரத்யேக இடத்தில் யானை கட்டப்பட்டிருந்த நிலையில் திடீரென யானை மிரண்டு அங்கிருந்த சிசுபாலன் என்பவரை தாக்கியதாகவும், இதனை பார்த்த துணைபாகன் உதயகுமார் யானை அருகே சென்றபோது அவரையும் யானை தும்பிக்கையால் தாக்கி மிதித்ததாகவும் கூறப்படுகிறது. தகவலறிந்து தலைமை பாகன் படுகாயமடைந்த சிசுபாலன், உதயகுமார் ஆகியோர் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட நிலையில் இருவரும் இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் கூறினர். இருவரின் உறவினர்கள் கதறி அழுதது சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் குறித்து மாவட்ட வன அலுவலர் வட்டாட்சியர் தீவிர விசாரணை நடத்தினர். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் பாகன் மற்றும் அவரது உறவினரை தாக்கிக் கொன்ற யானை தெய்வானை இயல்பு நிலைக்கு திரும்பியதாக தெரியவந்துள்ளது. பாகன் உயிரிழந்ததை அடுத்து உணவருந்தாமல் சோகமாக காணப்பட்ட யானை தெய்வானைக்கு தலைமை பாகன் ராதாகிருஷ்ணன் மூலம் உணவு வழங்கப்பட்டது. நடிகை கஸ்தூரி தரப்பில் ஜாமீன் கோரி எழும்பூர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தெலுங்கு மக்களை இழிவாக பேசியதாக நடிகை கஸ்தூரியை சென்னை எழும்பூர் போலீசார் கைது செய்து புழல் சிறையில் அடைத்தனர். வரும் 29ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பெண்கள் விசாரணை கைதிகள் அறையில் கைதிகளோடு கைதிகளாக கஸ்தூரி அடைக்கப்பட்டார். நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மதியம் சிறைக்குள் பிரியாணி சமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் நடிகை கஸ்தூரி எதுவும் சாப்பிடவில்லை என சிறைத்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன. மேலும் இரவு தூங்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. முதல் வகுப்பு கோரி நீதிமன்றத்தை நாடவுள்ளதாகவும் ஜாமீன் கோரி கஸ்தூரி தரப்பில் எழும்பூர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ள நிலையில் அதன் மீதான விசாரணை நாளை நடைபெறும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே தவறான கருத்துக்களை சொன்னதற்கு நடிகை கஸ்தூரி மன்னிப்பு கேட்ட பிறகும் அவரை காவல்துறை தீவிரவாதி போல் நடத்துவது சரியல்ல என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். லாட்டரி அதிபர் மார்டின் தொடர்புடைய இடங்களில் நடத்தப்பட்ட சோதனையில் 12 கோடியே 41 லட்சம் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. தமிழகம், மேற்கு வங்கம், கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், மேகாலயா, பஞ்சாப் ஆகிய மாநிலங்களில் 22 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட இந்த சோதனையில் மொத்தமாக 12 கோடியே 41 லட்சம் ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும், வங்கிகளில் டெபாசிட் செய்யப்பட்டிருந்த 6 கோடியே 42 லட்சம் ரூபாயை முடக்கியுள்ளதாகவும் அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. பொள்ளாச்சியில் பெண் ஏஎஸ்பியை தகாத வார்த்தைகளால் திட்டியதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் கைது செய்யப்பட்டார். கோவை தெற்கு மாவட்ட செயலாளராக உள்ள அசோக்குமார் பொள்ளாச்சி பெண் ஏஎஸ்பி சிருஷ்டி சிங்கை செல்போனில் தொடர்பு கொண்டு வடக்கிபாளையம் பகுதியில் உள்ள கண்ணீரஞ்சலி போஸ்டரை அகற்ற வேண்டும் என தெரிவித்துள்ளார். அப்போது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதில் பெண் ஏஎஸ்பியை அசோக்குமார் தகாத வார்த்தைகளால் திட்டியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பெண் ஏஎஸ்பி கொடுத்த புகாரின் பேரில் அசோக்குமார் கைது செய்யப்பட்டார். மதுரையில் தலைமை ஆசிரியர் முன்னிலையிலேயே சக மாணவனின் பெற்றோரை தாக்கிய பள்ளி மாணவர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. தபால் தந்தி நகர் விஸ்வநாதபுரம் பகுதியில் உள்ள பள்ளியில் 12ஆம் வகுப்பு மாணவரை சக மாணவர்கள் கேலி செய்துள்ளனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட அம்மாணவனின் பெற்றோர் பள்ளி தலைமை ஆசிரியரிடம் முறையிட்டனர். சம்பந்தப்பட்ட மாணவர்களை அழைத்து தலைமை ஆசிரியர் விசாரித்தார். அப்போது பாதிக்கப்பட்ட மாணவனின் குடும்பத்தினர் கிண்டல் செய்த மாணவர்களை அடித்தனர். பதிலுக்கு மாணவர்களும் அவர்களை தாக்கினர். தலைமை ஆசிரியர் முன்னிலையிலேயே நடைபெற்ற இந்த மோதல் சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே இருசக்கர வாகனம் மீது லாரி மோதிய விபத்தில் இளைஞர் உடல் நசுங்கி உயிரிழந்தார். ஓதியூர் கிராமத்தைச் சேர்ந்த சதீஷ் என்பவர் செய்யூர் நோக்கி சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து நேர்ந்துள்ளது. லாரி ஓட்டுநர் தப்பி ஓடினார். அவரை கைது செய்யக்கோரி உயிரிழந்தவரின் உறவினர்கள் செய்யூர் ஈசியா சாலையில் சாலை மறியல் செய்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் படித்து வரும் சிறுமியிடம் தலைமை ஆசிரியர் செங்கல்ராயன் தவறாக நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் பெற்றோர்கள் போராட்டம் நடத்தினர். இதனால் பள்ளி மூடப்பட்ட நிலையில் விசாரணை நடத்திய மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் தலைமை ஆசிரியர் செங்கல்வராயனை பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டனர். தூத்துக்குடியில் சுவர் இடிந்து விழுந்து தொழிலாளி உயிரிழந்தார். லெவிஞ்சிபுரம் பகுதியில் பேச்சிமுத்து என்பவருக்கு சொந்தமான இடத்தில் எட்டயபுரத்தைச் சேர்ந்த சின்னதுரை என்பவர் வீடு கட்டும் பணியில் ஈடுபட்டிருந்தார். அருகில் உள்ள வீட்டில் சுவர் இடிக்கும் பணி நடைபெற்ற நிலையில் எதிர்பாராத நேரத்தில் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்ததில் இடிபாடுகளில் சிக்கி சின்னதுரை உயிரிழந்தார். இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பரந்தூர் விமான நிலைய திட்டத்தால் தங்களது நிலங்கள் பறிபோகப் போகுதே என்ற கவலையில் பெண் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தற்கொலை செய்து கொண்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏகனாபுரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக திவ்யா கணபதி பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டக் குழுவின் முக்கிய நிர்வாகியாகவும் இருந்துள்ளார். இந்நிலையில் திவ்யா கணபதி வீட்டில் தூக்குப்போட்டு தற்கொலை செய்து கொண்டார். தகவல் அறிந்து சென்ற போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி அருகே தரிசு நிலத்தில் 3 நாட்டு வெடிகுண்டுகள் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதி பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மங்களம் கிராமத்தில் ராஜாமணி என்பவருக்கு சொந்தமான நிலத்தில் எடுக்கப்பட்ட நாட்டு வெடிகுண்டுகளை செயலிழக்க செய்யும் பணியை தொடங்கிய போலீசார் அப்பகுதியைச் சேர்ந்தவர்களிடம் விசாரணையை தொடங்கினர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்ப்பு நாள் கூட்டத்திற்கு கொல்லுமாங்குடி அகரமேடு பகுதியைச் சேர்ந்த தியாகராஜன், மல்லிகா தம்பதி வந்திருந்தனர். தங்கள் மகன் ரவிக்குமார் வீட்டை அபகரித்துக் கொண்டு அடியாட்களை வைத்து தாக்கி வெளியேற்றிவிட்டதாக அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதனர். மேலும் சொத்துக்களை மிரட்டி வாங்கிக் கொண்டதாகவும் கூறிய அவர்கள் மாவட்ட ஆட்சியர் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். அங்கு தற்செயலாக வந்த மாவட்ட SP உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்து சென்றார். சென்னையில் மாஞ்சா நூல் அறுத்து குழந்தை உட்பட இருவர் காயமடைந்த நிலையில் 3 சிறுவர்கள் உட்பட 10 பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். கொடுங்கையூரைச் சேர்ந்த பாலமுருகன் என்பவர் தனது 2.5 வயது குழந்தையுடன் பைக்கில் சென்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென மாஞ்சா நூல் பறந்து வந்து குழந்தையின் கழுத்தை அறுத்தது. இதேபோல் வியாசர்பாடி பகுதியிலும் மாஞ்சா நூல் அறுத்து ஒருவர் காயமடைந்தார். இந்நிலையில் இரு சம்பவங்களிலும் தொடர்புடைய 10 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். மத்திய பிரதேச மாநிலம் குவாலியரில் நடைபெற்ற கூடைப்பந்து போட்டிகளில் கோவையைச் சேர்ந்த 15 வயது பள்ளி மாணவி எலினா லாரட் கலந்து கொண்டுவிட்டு பின்னர் ரயில் மூலம் சென்னை திரும்பினார். அப்போது நண்பர்களுடன் இணைந்து ரயிலில் ஆன்லைனில் உணவு ஆர்டர் செய்து அவர் சாப்பிட்டுள்ளார். சிறிது நேரத்தில் மாணவி எலினா லாரட்டுக்கு உடல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மாணவி எலினா லாரட் தற்போது இறந்து போய்விட்டதாக அவரது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியைச் சேர்ந்த சரவணன் என்பவர் அங்குள்ள ஒரு ஹோட்டலில் தனது மகன்களுக்கு கொத்து பரோட்டா வாங்கி கொடுத்துள்ளார். இருவரும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தபோது பரோட்டாவில் பல்லியின் உடல் துண்டு துண்டாக கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். சிறிது நேரத்தில் சிறுவர்களுக்கு மயக்கம் ஏற்பட்டு உடல் நலம் பாதிக்கப்பட்டது. இதையடுத்து இருவரும் ஆண்டிப்பட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டனர். இதுகுறித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்தது. திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இரவு நேரத்தில் கனமழை பெய்தது. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் 2 மணி நேரம் கனமழை கொட்டி தீர்த்தது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி சுற்றுவட்டார பகுதியிலும் அறந்தாங்கி சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழை பெய்தது. இதனால் சாலைகள் மற்றும் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் சிரமமடைந்தனர். நெல்லை மாவட்டம் மாஞ்சோலை தேயிலை தோட்ட பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் ஊத்து பகுதியிலிருந்து குதிரை வெட்டிக்கு செல்லும் சாலையில் காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. ஊத்து பகுதிகளில் உள்ள தரைப்பாலத்தை வெள்ள நீர் மூழ்கடித்து சென்றது. ஏற்கனவே வாழ்வாதாரமின்றி தவித்து வரும் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தற்போது பெய்த மழையால் பல்வேறு சிரமங்களுக்கு ஆளாகியுள்ளனர். கார்த்திகை மாத சோமவாரத்தை முன்னிட்டு புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோயிலில் சிறப்பு 1008 சங்காபிஷேகம் நடைபெற்றது. 1008 சங்குகளில் புனித நீர் நிரப்பப்பட்டு சிவலிங்க வடிவிலான சங்குகள் அடுக்கி வைக்கப்பட்டு சிறப்பு யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து பெருவுடையாருக்கு சந்தனம், மஞ்சள், பால் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றன. ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் சுமார் 2 மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். மண்டல பூஜைக்காக கோயில் நடை திறக்கப்பட்ட நிலையில் முதல் நாளில் 80,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். மூன்றாவது நாளன்று பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் காணப்பட்டது. இந்நிலையில் நடைபந்தலில் காத்திருந்த பக்தர்கள் சுமார் 2 மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். மணிப்பூரில் பதற்றத்தை தணிக்கும் வகையில் மத்திய ஆயுதப்படை வீரர்கள் 5000 பேரை அனுப்ப மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. ஜிரிபாம் மாவட்டத்தில் 6 பேர் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து மீண்டும் வன்முறை வெடித்ததால் பதற்றம் அதிகரித்து காணப்படுகிறது. இந்த சூழலில் மணிப்பூர் நிலவரம் குறித்து பாதுகாப்புத்துறை அதிகாரிகளோடு உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆலோசனை மேற்கொண்டார். மணிப்பூரில் பதற்றத்தை குறைத்து தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இதனிடையே மணிப்பூரில் அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி வலியுறுத்தியுள்ளார். மகாராஷ்டிரா மாநில முன்னாள் உள்துறை அமைச்சர் அனில் தேஷ்முக் மீது மர்ம நபர்கள் கற்களை வீசி தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் மகாராஷ்டிரா முன்னாள் உள்துறை அமைச்சருமான அனில் தேஷ்முக் நாக்பூரில் தனது மகனுக்காக தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். பின்னர் திரும்பிக் கொண்டிருந்தபோது அவரது கார் மீது அடையாளம் தெரியாத நபர்கள் கற்களை வீசி தாக்கினர். இதில் கார் கண்ணாடி உடைந்து தலையில் காயமடைந்த அனில் தேஷ்முக் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். டெல்லியில் நாளுக்கு நாள் காற்று மாசு அதிகரித்து வருவதால் 4ஆம் நிலை கட்டுப்பாடுகளும் அமலுக்கு வந்தன. இதனால் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு நீங்கலாக மற்ற வகுப்புகளுக்கு நேரடி வகுப்புகள் ரத்து செய்யப்பட்டன. இந்நிலையில் உச்சநீதிமன்ற அறிவுரையை அடுத்து 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கும் நேரடி வகுப்புகள் ரத்து செய்யப்படுவதாகவும் ஆன்லைன் மூலம் பாடங்கள் நடத்தப்படும் என்றும் டெல்லி முதலமைச்சர் அதிஷி அறிவித்துள்ளார். இதேபோல் ஹரியானா மாநிலத்திலும் வரும் 23ஆம் தேதி வரை 12ஆம் வகுப்பு வரை அனைத்து பள்ளிக்கூடங்களிலும் நேரடி வகுப்புகள் ரத்து செய்யப்பட்டு ஆன்லைன் வகுப்புகள் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆந்திராவில் பள்ளிக்கு தாமதமாக வந்த மாணவிகளின் முடியை ஹாஸ்டல் வார்டன் வெட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விசாகப்பட்டினத்தில் உள்ள தனியார் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவிகள் அங்குள்ள ஹாஸ்டலில் தங்கியுள்ளனர். அவர்கள் பள்ளிக்கு காலதாமதமாக சென்றதால் ஆத்திரமடைந்த ஹாஸ்டல் வார்டன் பிரசன்னகுமாரி மாணவிகளை வரிசையாக நிற்க வைத்து அவர்களது முடியை கண்டம் துண்டமாக வெட்டியுள்ளார். இது தொடர்பான புகாரில் வார்டன் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். உக்ரைனின் துறைமுக நகரான ஒடேசாவில் ரஷ்ய ராணுவம் நடத்திய தாக்குதலில் 10 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். ரஷ்யா வீசிய ஏவுகணைகள் ஒடேசாவில் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் போய் விழுந்துள்ளது. இந்த தாக்குதலில் 10 பேர் பலியாகினர். 40க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். தாக்குதலால் குடியிருப்புகள் சேதமடைந்ததுடன் கார்கள் தீப்பற்றி எரிந்தன. சம்பவ இடத்திற்கு உடனடியாக சென்ற மீட்புக் குழுவினர் தீயணைப்பு பணிகளில் ஈடுபட்டதோடு காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சேர்த்தனர். இலங்கையில் பிரிவினைவாத அரசியல் இனிமேலும் எடுபடாது என்பதை தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தியுள்ளதாக அதிபர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் வெற்றியைத் தொடர்ந்து அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் புதிய பிரதமராக ஹரிணி அமரசூரிய பதவியேற்றுக் கொண்டார். மொத்தம் 21 அமைச்சர்களும் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். பின்னர் விழாவில் உரையாற்றிய அதிபர் அனுரகுமார, அரசியல் கலாச்சாரம் நீண்டகாலமாக தமிழர்கள் வாழும் வடக்கு மற்றும் தெற்கு மாகாணங்களுக்கு எதிராக இருந்ததாகவும் அது மாற்றப்படும் என்றும் கூறினார். கடந்த ஆண்டு இதே நாள் அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானத்தில் நடைபெற்ற 50 ஓவர் கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் இந்தியாவை 6 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஆஸ்திரேலியா உலகக்கோப்பையை வென்றது. தொடரில் தொடர்ச்சியாக 10 வெற்றிகளை குவித்த இந்தியா இறுதிப் போட்டியில் தோல்வியடைந்தது கோடிக்கணக்கான ரசிகர்களை ஏமாற்றத்திற்குள்ளாக்கியது. இந்த சம்பவம் நிகழ்ந்து ஓராண்டை கடந்துள்ளது. அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா, பகத் ஃபாசில் உள்ளிட்டோர் நடிப்பில் அண்மையில் வெளியான புஷ்பா 2 ட்ரெய்லர் இணையத்தில் ட்ரெண்டிங்கில் உள்ளது. அதிவேகமாக 100 மில்லியன் பார்வைகளை பெற்ற இந்திய பட ட்ரெய்லர் என்ற சாதனையை புஷ்பா 2 படைத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரேசில் நாட்டின் ரியோ டி ஜெனீரோ நகரில் தொடங்கியது G20 மாநாடு. உலக நாடுகளின் தலைவர்கள் மற்றும் பிரதமர் மோடி பங்கேற்பு. சென்னையில் 16வது நிதி ஆணைய குழுவுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை. மாநிலத்துக்கான வரி பகிர்வை மத்திய அரசு உயர்த்த வேண்டும் என வலியுறுத்தல். லாட்டரி அதிபர் மார்டின் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை. 12 கோடியே 41 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தகவல். தஞ்சை பெரிய கோயிலில் 1008 சங்குகளில் புனித நீர் நிரப்பப்பட்டு சிறப்பு சங்காபிஷேகம். ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்து நின்று சாமி தரிசனம். மணிப்பூரில் மீண்டும் வன்முறை வெடித்ததால் பதற்றம் தொடர்ந்து நீடிப்பு. பாதுகாப்புக்காக 5000 ஆயுதப்படை வீரர்களை அனுப்ப மத்திய அரசு முடிவு. உக்ரைனின் ஒடேசா நகரில் ரஷ்ய ராணுவம் ஏவுகணை தாக்குதல். 10 பேர் உயிரிழப்பு, 40க்கும் மேற்பட்டோர் படுகாயம். அகமதாபாத்தில் கடந்த ஆண்டு இதே நாளில் நடைபெற்ற உலகக்கோப்பை இறுதிப் போட்டி. இந்தியாவை வீழ்த்தி ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றதால் கிரிக்கெட் ரசிகர்கள் பெரும் ஏமாற்றம். இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.